காயங்கள் ஆறி போகும், கற்பனைகள் மாறி போகும், கனவுகள் கலைந்து போகும். என்றுமே மாறாமல் இருப்பது தாய் நம் மீது கொண்ட பாசமும் நாம் தாய் மீது கொண்ட பாசமும். இறையேசுவின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவர்களே, ஒரு ஊரிலே மிகவும் பெரிய மழை நடந்த நிகழ்வு ஒரிசாவுடைய இடத்திலே. ஒரு ஊரிலே பெரிய மழை, மக்கள் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். பெரிய காற்று மழை அடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த மலையெல்லாம் கல் மலை என்று சொல்வார்களே, டமால் டமால் அடிச்சு உதைக்கும். எல்லோரும் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கின்ற நபர் தன்னுடைய இருசக்கர வாகனத்திலே வருகிறார். இந்த மழையின் காரணமாக அங்க பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கிறார். பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கிறாங்க, பயங்கரமான கூட்டம் நிற்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான நாற்றம், ஒரு மூட்டை இருக்கு. ஆனா அந்த மூட்டை அசைந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் அதை பார்க்கிறார்கள், இவரும் அதை பார்க்கிறார். அந்த மூட்டை அசைஞ்சு ஒரு மாதிரி நாத்தம் வந்தோன்னா நிறைய பேர் ஓடிட்டாங்க. இவரும் அதை பார்த்து கொண்டே இருக்கிறார். மழையும் நிற்கவில்லை. மழை பயங்கரமா சாரல் அடிக்குது. இருந்த கூட்டம் எல்லாம் ஓடி போச்சு. இவர் மட்டும் தாங்க நிற்கிறாரு. ஆனா இவருடைய கண்கள் எல்லாம் அந்த மூட்டைக்குள்ளவே இருக்கிறது. நம்மெல்லாம் அந்த இடத்துல இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? அம்மா பாத்திமா மாதாவே, ரெண்டரை கிலோ தங்கம் மட்டும் இருந்தா நான் அமுக்கின்னு போயிடுவேன். ஒண்ணு வேணாம் மாதாவே, ஒரு கோடி மட்டும் அந்த மூட்டையில வை, நான் தூக்கின்னு போய் என் பொண்ணு கல்யாணம் பண்ணிடுவேன். நிறைய சாதாரணமாக ஜெபிப்போம் இல்லையா? ஒரு பேக் இருந்தாவே அப்பா எனக்கு வந்துடக்கூடாதா? பேக்கெல்லாம் வேணாங்க, நூறு ரூபாய் இருந்தா போதுங்க. ஐயோ எவளும் பார்க்கக்கூடாது, நான் மட்டும். பல நேரங்களில் இல்லையா, இந்த மனிதரும் அந்த மூட்டையை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த மூட்டை ஆனால் அசைந்து கொண்டே இருக்கிறது. என்ன பண்றதுன்னு தெரியல. அசைந்து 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 அந்த மூட்டையில் இருக்கிற முடிச்சுக்கள் அவிழுகிறது. மூட்டை அப்படியே கீழே வருது. முகங்கள், ஒரு மனிதனுடைய முகம் கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது. உடல் முழுவதும் தொழுநோய். கண் எங்கிருக்கிறது, காது எங்கிருக்கிறது, வாய் எங்கிருக்கிறது என்று தெரியவில்லை. அந்த அளவு முகமெல்லாம் தொழுநோய். அப்படியே பயங்கரமா இருக்கு. எல்லா தொழுநோய்களிலிருந்தும் நீர் வடிந்து கொண்டிருக்கிறது. இந்த மனிதன் பார்த்த உடனே கண்களிலே ஒரு பயம் ஏற்படுகிறது. அப்படியே பார்த்துட்டு தெரிச்சு ஓடுறான். அவனுடைய டூ வீலரை கூட பார்க்கல, தெரிச்சு ஓடுகிறான். ஓடி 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 பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலுடைய காம்பவுண்ட் சுவர் பக்கத்துல கீழே விழுந்துட்டான். பொதுவாக கிறிஸ்தவர்களுடைய பள்ளிகளுடைய காம்பவுண்ட் சுவர்லாம் என்ன எழுதி வச்சிருப்பாங்க?
என்ன எழுதி வச்சிருப்பாங்க? நம்ம சோர்லையும் எழுதியிருக்கிறோமா? இந்த கேட்டிலுடைய முதல் வார்த்தை என்ன இருக்கு? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க பார்க்கலாம். சொன்னீங்கன்னா நான் பரிசு தரேன். குட். சரி, நம்ம பார்ப்போமா? இப்ப மத்தேயு இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை முதலிலே அவர் படிக்கின்றார். அந்த சவுத்துல எழுதியிருக்கு, படிங்க பார்க்கலாம். யாராவது ஒரு ஆள் சத்தமா. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக. முதல் இறை வார்த்தையை பார்க்கிறார். அவர் பார்த்ததும் அவருக்கு ஒரு மாதிரி மனசு குத்துது. இரண்டாவது ஒரு இறை வார்த்தையை பார்க்கிறார். மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் நாற்பதாவது வசனம் படிங்க. ம் மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளில் ஒருவருக்கு நீங்கள் செய்த போதெல்லாம் இன்னும் சற்று அதிகமாக கடபாரையை வச்சு குத்தன மாதிரியே இருக்கு. இன்றும் அதற்கு அருகில் இருக்கின்ற அடுத்த இறைவார்த்தையை பார்க்கின்றார். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். எண்ணமுடையோர் எண்ணமுடையோர் இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். இன்னும் அதிகமாக அவரை குத்திக் கொண்டே இருக்கிறது. லூக்கா ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை பார்க்கின்றார். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள். அதுவும் இறுதியாக ஒரு வார்த்தையை பார்க்கிறார். அவர் உங்களுக்கு சொல்வதை எல்லாம் செய்யுங்கள். எழுந்து செல்கிறார். இந்த இறை வார்த்தைகளை படித்த பிறகு அவரால் நிற்க முடியவில்லை. அவ்வளவு மழை இருக்கிறது, புயல் காத்து இருக்கிறது. எழுந்து செல்கிறார். அந்த மனிதனுக்கு அருகில் செல்கிறார். அந்த மூட்டையிலே நாற்றம் அடிக்கிறது. அதையெல்லாம் அந்த மனிதன் பார்க்கவில்லை. இந்த உலகிலே ஓரங்கட்டப்பட்ட ஒதுக்கப்பட்ட அந்த மனிதனை கட்டி அணைக்கின்றார். அந்த தொழுநோய் பிடித்திருந்த மனிதர் ஒரு புன்முறுவலை சிரிக்கின்றார். சிரித்த பிறகு அவருடைய மடியில் இறக்கின்றார். கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கின்றார். அந்த மனிதனுக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்துவிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வருகிறார். வந்தவுடன் தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் ஏழை மக்களுக்காக கொடுக்கிறார். தன் அரசாங்க வேலையை விடுகின்றார். பல இடங்களிலே தொழுநோயால் அவதிப்படுகின்ற மக்களுக்கு இல்லங்களை அமைக்கின்றார். மிகவும் சேவை செய்கின்றார். அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, ஒரு பெரிய மனிதர் என்று நாம் நினைக்க வேண்டும். ஏனென்றால் அந்த அளவு நல்ல மனிதர். கிறிஸ்தவர் அல்ல, இந்து மத சகோதரர். அவருடைய பெயர் மரிய பாமா ஆந்தோ.
அந்த இறை வார்த்தைகள் எல்லாம் அவருடைய வாழ்வை மாற்றுகிறது. பின் எதிர்காலத்திலே அவர்கள் கேட்கிறார்கள், எப்படி நீங்கள் இப்படி மனம் மாறினீர்கள்? அவர் அழகாக அந்த வார்த்தையை, நான் படித்த வார்த்தைகள் எல்லாம் என் உள்ளத்தை கிழித்தன, அதிலிருந்து என் வாழ்வு மாறியது. அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று இந்த அன்னை மரியாளிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன். அதனால் தான் இன்று இவ்வளவு பெரிய இல்லங்கள் எல்லாம் இருக்கிறது. கண்டுகொள்ளப்படாத மக்களை கண்டுகொள்கிறார்கள் என்றால் இந்த அன்னை மரியாளுடைய வார்த்தை என்னை பாதித்தது என்று சொன்னாராம். இன்னும் அதிகமாக அவர்களிடம் கேட்டார்களாம், உங்களுடைய வெற்றிக்கு காரணம் என்ன என்று கேட்கின்ற பொழுது மூன்று காரியங்களை சொல்கிறார். திருப்பலி. இந்த தெய்வீக திருப்பலியிலே ஆண்டவர் தன்னை உடைத்து கொடுக்கின்ற இந்த தெய்வீக திருப்பலி தவறியது கிடையாது. மனம் மாறிய பிறகு ஜெபமாலை ஜெபிக்காமல் நான் இருந்தது கிடையாது, இறைவார்த்தை வாசிக்காமல் நான் இருந்தது கிடையாது, அதனால் தான் நான் நன்றாக இருக்கிறேன். இன்று அவர் இல்லை உயிரோடு, ஆனால் அவர் தொடங்கிய பணிகள் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அவரை மாற்றிய வார்த்தை லூக்கா ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். அதுதான் இன்றைய நாளிலும் நற்செய்தியிலே ஆண்டவர் கொடுக்கிறார். எப்படி ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்களேன். அந்த கேள்வியை கேட்டேன்னா நீங்க உண்மையா உணர்ந்து படிச்சா வெக்கமா இருக்குங்க. அவர் பாருங்க, நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் எப்படிங்க? நேர்மையற்ற ஒரு மனுஷனே மனம் திருந்துறான்னா நாம் எல்லாம் யாரு? தேர்ந்து கொள்ளப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்கூட்டம். சொல்லிக்கிறோமா? சொல்லிக்கிறோமா? சொல்லலையா? சொல்லுவோமே, நாங்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்கூட்டம், தூய மரபினர். என்ன தூய மரபினர்? இல்ல, சாதாரணமாக இருக்கின்றவர்களுக்கே அப்படியே இரக்க குணம் இருக்கிறது என்றால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனங்களாக இருக்கின்ற நாம் இருக்கணுமா, இருக்கக்கூடாதா? எவ்வளவு அழகா சொல்ல பாருங்க. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அள்ளும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடுகின்ற பொழுது கடவுள் அவருக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? நம்ம நம்புறோம் இல்லைங்க. ஒரே ஒரு நாள் தான் முட்டி போட்டு இயேசுவே என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டுவான். அடுத்த நாள் ம் என்னத்தை செய்வார் இந்த மனுஷன், செய்யவே மாட்டார். போவோம் அந்தோணியார்ட்ட. அந்தோணியாரை உப்பு வைக்கிறேன், உனக்கு எல்லாம் வைக்கிறேன், பார்த்து செய்கிறேன், உன்னை எதை பார்த்து செய், நடக்காது, போ, நீ வேணாம், குழந்தைய வச்சுட்டு போவோம். இதுதான் நமது அழகாக இன்றைய நற்செய்தியினுடைய தொடக்கத்தை சொல்றாங்க இல்லையா? மனம் தளராமல் ஜெபிப்பது எப்படி என்று நமக்கு சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்களாக இருக்கின்ற நாம், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்கின்ற நாம், இறை வார்த்தை போதாத?
இந்த இறைவார்த்தை எவ்வளவு சக்தி மிக்கது. இந்த இறைவார்த்தையை படித்த எத்தனையோ மனிதர்கள் மனம் மாறினார்களே. ஒரு சாதாரண இந்து மத சகோதரர்களுக்கு இந்த இறைவார்த்தை உரைச்சதே, நமக்கு உரைக்கலையே. தினமும் படிக்கிறோம், தினமும் திருப்பலி காண்கிறோம், தினமும் இறைவார்த்தையை படிக்கின்றோம், ஜெபமாலை சொல்கின்றோம், எதுவுமே ஒண்ணும் ஒர்க் ஆகலையே. ஆவுன்றீங்க, ஆவணும். ஏன்னா நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம். அதைத்தான் ஆண்டவர் அழகாக சொல்கின்றார். அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார். ஆக என் அன்பார்ந்தவர்களே, இந்த அன்னை மரியாளுடைய வார்த்தை எவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்துச்சு, அதே போலதான் நம்முடைய வாழ்விலும் வார்த்தைகள் மிகவும் பவர்ஃபுல்லுங்க. நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றோம் கிறிஸ்தவர்கள். ஃபாதர் புசிக்கு நான் தவற மாட்டேன் ஃபாதர், ஜெபமாலை சொல்ல தவற மாட்டேன் ஃபாதர், தவற மாட்டேன். அதுக்கப்புறம் அவ்வளவுதான். பூசக்கருத்து எழுதி வச்சோம் ஃபாதர், மாலை வாங்கி போட்டோம் ஃபாதர், உப்பு வாங்கி வச்சோம் ஃபாதர். ஏன்னா என்னைக்காவது அந்தோனியார் கேட்டாரா உப்பு மிளகும்? நீங்களே சொல்லுங்களேன், நீங்களே சொல்லுங்களேன். நான் வந்து உப்பு வாங்கி ரெண்டு கிலோ வச்சிருக்கிறேன் ஃபாதர், ஒரு ரெண்டு கிலோ விட்டா நீ ஏன் உன் வீட்டில் கொட்டிக்க? அதையும் தாண்டி இந்த அந்தோனியாரோ இந்த குழந்தை இயேசுவோ அன்னை மரியாளோ நமக்கு சொல்லிக் கொடுப்பது இறை வார்த்தையை வாழ்வாக்க வேண்டும், இறை வார்த்தையை செவிமடுக்க வேண்டும். இறை வார்த்தை நம் வாழ்வில் இருக்கணுங்க. இல்லைன்னா போ ஒண்ணும் முடியாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் சொல்லிக்கினே இருக்க வேண்டியதான். நான் மரியான் சேனையில் இருக்கிறேன், பெண்கள் பணிக்குழுவில் இருக்கிறேன், ஜபக்குழுவில் இருக்கிறேன், கொயரில் இருக்கிறேன், இருந்துனே தான் இருப்பேன். உன்னுடைய இருப்பு மட்டும்தான் இருக்கும். இங்கிருந்து சென்றபோது அந்த இருப்பு அங்கவே இருக்கும். உத்தரிக்க ஸ்தலத்துல உக்காந்துங்கன்னு ஐயோ அப்பவே குண்டன் சொன்னா மனம் திருந்திருக்கலாம் போல இருக்குது, பாவ சங்கீத்தனம் பண்ணியிருக்க போலான்னு எங்க போய் பேசுவான்? உத்தரிக்கிற ஸ்தலத்துல உக்காந்து பேசி என்ன பிரயோஜனம்? கூட என்னையும் உட்கார வச்சிடாதீங்க. அந்த இடத்திலே நாம் துன்பப்படுவதிலோ துயரப்படுவதிலோ அதையும் தாண்டி வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் கேட்கிறாரே, அந்த மனுஷனே மனம் மாறுறாரே, உங்களால மனம் மாற முடியாதா? அதைத்தான் இந்த அன்னை மரியாளும் கேட்கிறார். இன்றைய நாளிலே ஒரு சாதாரண ஒரு இறை வார்த்தைகள் ஒரு மனிதனுடைய வாழ்வையே மாற்றுகிறது என்றால் இந்த இறை வார்த்தையிலே மூழ்கி இருக்கின்ற நாம் மாறணுமா மாறக்கூடாதா? கிட்டத்தட்ட பெரியவங்க எல்லாருமே ஒரு ஐம்பது வயசு ஆகும்னே வச்சுக்கிங்களேன். எத்தனை பூசை பார்த்துருப்பீங்க? ஐம்பது பூசை கூட வேணாங்க, ஒரு வருஷத்துல முன்னூத்தி பாதி நாள் கட்டடிச்சாலும் முந்நூறு, ஐம்பது பெருக்கள் முந்நூறு கணக்கு பண்ணி பாருங்க, தெரியும். வாழ்க்கை மாறுச்சுன்னா ஆசீர்வாதம். நீங்களும் நல்லா இருக்கலாம், நானும் மோட்சத்துல ஆண்டவரோடு இருக்கலாம். இல்லை நம்ம எல்லாம் சேர்ந்து உத்தரிக்க ஸ்தலத்துல கும்மி வச்சுன்னு உக்காந்து இருக்க வேண்டியதுதான். ஜும்மு ஜும்முன்னு நானும் வா நீயும் வா அப்படின்னு தெரசாமா அங்கேயும் உக்காந்துன்னு நம்ம கூத்தடிச்சிட்டு இருக்க வேண்டியதுதான். தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் அங்க போய் சொல்ல முடியாது, ஃபாதர் நான் கோயிலே வேலை செஞ்சோம் ஃபாதர், நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் ஃபாதர். ஒன்றும் நடக்காது. உங்களுக்கு இருந்தாலும் சரி, எனக்கு இருந்தாலும் சரி, நான் வந்து ஃபாதரா இருக்கிறேன், நான் நல்லா பிரசங்கம் வைப்பேன் ஃபாதர், ஒன்றும் நடக்காது. வாழ்க்கையில் அந்த இறை வார்த்தைகள் நன்றாக இருந்தால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் என்று ஆண்டவர் கண்டுகொள்வார். அதற்காக ஜெபிப்போம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.